அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அனைத்து புகழும் புகழ்ச்சியும் புகழுக்குரிய அனைத்து வார்த்தைகளும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய அளவற்ற அன்பும் கிருபையும் சாந்தியும் சமாதானமும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும் மேலும் முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. இன்றைக்கி நான் உங்கள் முன்னாடி பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு நான் ஏன் இஸ்லாத்தை ஏற்றேன்னு சொல்லி. என்னுடைய ஆரம்பம் பார்த்திங்கன்னா, இந்து சமூகத்தில் பிறந்து ஒரு கிறிஸ்டின் சர்ச்சுக்கு போகக்கூடிய, அப்புறம் இந்து கோயில்களுக்கும் போகக்கூடிய ஒரு நம்பிக்கையில் இருந்தேன். பெரிய ஈடுபாடெல்லாம் இல்லை. சில நேரத்தில் என்னென்னா, ஒரு ஏதாச்சும் ஒரு கஷ்டம் வரும்போது கடவுளே இல்லைன்னு சொல்லிட்டேன் ஒரே முட்டை எல்லாத்தையும். ஏன்னா அந்த கடவுளை பற்றின புரிதல் இல்லை, கடவுள் இருக்கா என்னன்னு தெரில. சரி, எனக்கு காமிச்சதை வச்சு நான் அது கடவுளாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்பிகிட்ருப்பேன். அதனால தான் வந்து எல்லாத்துக்குமே நான் போயிட்டுருப்பேன். ஒரு நிலைப்பாடு வந்து அதை பற்றின புரிதல் இல்லை. அப்படி போயிட்டுருக்கும்போது 2017 ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சார் ஜிம்மில். அவர் வந்து அதிகமாக வந்து இந்த அறிவியலை பற்றி பேசினார். அப்புறம் காமன் சென்ஸ் அதை பற்றி பேசினார். எனக்கும் அது பிடிச்சிருந்தது. அதிகமாக வந்து அறிவியல் அந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கணுன்னு ஆசை இருக்கிறதால அவர்கிட்ட நான் ஃப்ரெண்ட்ஷிப்பை கண்டினியூ பண்ணேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த உலகத்தை படைச்சது யார், உலகத்தில் மனுஷன் வாழ்கிறதுக்கு எப்படி இந்த சாத்தியக்கூறுகள்லாம் இருக்குது, அதாவது காற்று, தண்ணி, உணவுக்கூடிய உணவுகள், இதெல்லாம் எப்படி வந்திருக்கும், ஒரு உலகம் வந்து தானாக உருவாயிருச்சுன்னா இது எப்படி வந்து இதெல்லாம் நடந்திருக்கும் அப்படின்ற சில கேள்வியை வந்து என்கிட்ட கேட்டார். எனக்கு அதுக்கு விளக்கம் தெரியல. ஆனால் ஏதோ ஒன்று இருக்குது, கடவுளாக இருக்கலாம், ஆனால் அது எந்த கடவுள், அவனுடைய கொள்கை, அந்த கடவுளுக்கான இலக்கணம் தெரியாததால் அப்படியே லைஃப் போயிட்டே இருந்தது. எல்லாத்துக்கும் போயிட்டு போயிட்டு வர மாதிரியும், சில நேரத்தில் ஒரு கஷ்டம் ஏதாச்சும் வந்துச்சுன்னா கடவுளே இல்லை போடான்ற மாதிரியும் போயிட்டு இருந்தது. அப்புறம் ஒரு கட்டத்தில் கடவுளுடைய இலக்கணம் சொன்னாங்க. உங்களுடைய இறைவன் வந்து எப்படிப்பட்டவனா, அவன்தான், அவன் ஒருத்தன் மட்டும்தான் இறைவன், அவனை தவிர வேறு இறைவன் இல்லை, அவனுக்கு எந்த தேவையும் கிடையாது, அவன் பெறவும் இல்லை பெறப்படவும் இல்லை, அவனுக்கு நிகராக எவரும் இல்லைன்ட்டு. இந்த கொள்கையை இது கூடலாம் ஒத்து போகுதுன்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணி பாருங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
நம்ம யோசித்து பார்க்க இல்லை முயற்சி பண்ணி அதை பற்றி தெரிஞ்சு பார்க்கும்போது இது கூடயும் அது மிக்ஸ் ஆகலை. ஏன்னா எல்லாமே நம்ம கையால் உருவாக்குறது. இன்னும் வந்து மற்ற வேதங்கள் ஏதாச்சும் படித்து பார்த்தாலும் அதில் நிறைய குழப்பம் வருது, புரியலை. அப்போது எனக்கு இந்த குரானை பற்றின ஒரு அறிமுகப்படுத்தினார். குரான் படித்து பாருங்கள், இது வந்து இறைவன வேதம்னு நாங்கள் நம்புகிறோம், நீங்கள் வந்து ஒரு புக்காக படித்து பார்த்தா போதும், நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை ஏற்றுக்கிட்டாலும் சரி நிராகரித்தாலும் சரி உங்களுக்கான வேதத்தை உங்கள் கையில் கொடுத்துறோம்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்படி தான் நான் வீட்டில் கொண்டு போய் வச்சு படிக்க ஆரம்பித்தேன். படிக்க ஆரம்பித்த சில நாட்கள்லேயே ஒரே வசனத்திலே ஸ்டக் ஆகிட்டேன். என்னென்னா அதுக்கு மேலே என்னால் போக முடியல. அந்த ஒரு வசனமே திருப்பி திருப்பி படிக்கிறோம், அதை பற்றி யோசிக்கிறோம். இது எப்படி சாத்தியமாக இருக்கும்? ஒரு மனுஷன் எழுதின ஒரு புக்காக இருந்தால் அதுக்கு மேலே நம்ம அதிலே பதில் வந்துடுது. நம்ம ஒரு வசனமே போதும். குரானை நீங்கள் ஃபுல்லாக படித்து பார்க்கணுன்ட்டுலாம் அவசியம் கிடையாது. ஒரு சில வசனத்துலேயே உங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகிடும், இது வந்து மனுஷனால் எழுதப்பட்ட வார்த்தையாக இருக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்ட்டு. அப்போது நான் குரானை ஃபுல்லாக படித்து பார்க்கறதுக்கு முன்னாடியே இது இறைவனுடைய வார்த்தை தான் அப்படின்ற ஒரு புரிதல் எனக்கு வந்துருச்சு. எப்படின்னா இந்த மலைகளை பற்றின விஷயம் சொல்லியிருந்தோம் குரானில். மலைகளை நாம் முளைகளாக நட்டு வைத்தோம். என்னென்னா பூமி சுற்றிட்டு இருக்கு, அது பல தகடுகளாக இருக்குது, பல பல கட்டங்களாக சுற்றிட்டு இருக்க பூமி அப்படியே ஒரு பொருளையே வந்து ஒரு 4-5 பேப்பர் வச்சு அதை சுற்றணுன்னா என்ன ஆகிடும், பிரிஞ்சு போயிடும். ஆனால் இந்த ஒரு ஏதாவது ஆணியோ இல்லை ஒரு குண்டூசியோ குத்தி வச்சு அதை சுற்றும் போது அது பிரிஞ்சு போகாமல் இருக்கும். அந்த மாதிரி தான் மலைகளை முளைகளாக நட்டு வைத்தோம் சொல்லி குரானில் சொல்லியிருக்கான். அதை படித்து பார்க்கும்போது மலைகளுக்கான விஷயம் போட்டிருக்கு, அறிவியல். இதை பார்க்கும்போது நம்மளுக்கு தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும் படிக்க ஆரம்பித்தேன். நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன். இஸ்லாத்தை இன்னொரு விஷயம் எதுக்காக ஏற்றுக்கிறேன்னா, ஒன்று சமத்துவம். நான் மீனவர் ஜாதியில் பிறந்திருக்கேன். அதிகமாக இந்த கோவிலெல்லாம் போகும்போது நம்மளை ஒரு கட்டத்தில் நான் ஃபுல்லெல்லாம் உள்ளே போக முடியாது, வெளியே எல்லோரும் பார்க்குற இடத்துல நின்று நம்ம கும்பிட்டு வரோம். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸுங்கிட்டேயும் ஒவ்வொரு அந்த அவங்க ஃபேமிலியில் சொல்லியிருப்பாங்க, இது இவங்க இந்த ஜாதி, இவங்ககிட்ட வந்து எல்லாம் பழகாத, அந்த மாதிரிலாம். எனக்கு வந்து அந்த விருப்பம் கிடையாது. எதுக்காக இந்த மாதிரி சொல்கிறாங்க? எல்லோரும் ஒரே மாதிரி தான் இருக்கிறோம், எல்லோரும் ஒரே சாப்பாடு தான் சாப்பிட்றோம். ஆனால் ஜாதின்றது யார் உருவாக்குனது, இவங்க ஏன் மற்றவங்கள வந்து தாழ்வாக நினைக்கிறாங்கன்ற ஒரு வெறுப்பு வந்துச்சு. இதை யார் உருவாக்குறான்னு பார்த்தாங்கன்னா இந்த கடவுள்கள், இந்து கடவுள்களாம். அப்போது அது மேலே வெறுப்பு வந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த பெரியாரை பற்றிலாம் தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி அவருடைய கொள்கையிலையும் அப்படி இப்படி என்ன சொல்கிறது, அவரையும் பிடிக்கும், அவர் சொன்ன விஷயங்கள் பிடிக்கும். கடவுள் அந்த இந்து கடவுள்களில் இந்த மாதிரி ஜாதி அவங்க கடவுள் தான் உருவாக்கணும், வர்ணாசிரமம் அதில் பற்றிலாம் சொல்லும்போது அப்போ அந்த கடவுள் மேலே வெறுப்பு வந்துச்சு. ஆனால் இஸ்லாம் சொல்லுது மனிதர்கள் அனைவரும் சீப்பின் பல்வரிசையை போன்று சமமார்கள்ட்டு. இதை படிக்க படிக்க எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா சமத்துவம், அதோட சுயமரியாதை, நான் யாருக்கும் கீழே கிடையாது, யாருக்கும் நான் மேலேயும் கிடையாது, அவன் எப்படியோ நானும் அப்படி தான், எல்லாரும் சமமானவர்கள். இந்த தன்மானம் எனக்கு வந்து அதிக ஒரு நன்மையை கொடுத்துச்சு, நம்பிக்கை கொடுத்துச்சு. அதோட எனக்கு தன்னம்பிக்கையும் சுயமரியாதையும் பெற்று தந்துச்சு. இப்போது முதல்லனா நான் அதிகமாக படிக்கலை, சரிங்களா, ஒரு 10th தான் படிச்சிருக்கேன். ஆனால் அப்போ இருந்த இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி இருந்த என் மனநிலை, நான் படிக்கலை, நம்மக்கிட்ட பெருசாக பணம்லாம் கிடையாது, ஒரு மற்றவங்க முன்னாடி எந்த மாதிரினா ஒரு தாழ்வு மனப்பான்மை, என்னுடைய கருத்துக்கள் வெளிப்படுத்த மாட்டேன் அந்த இடத்துல. ஏன்னா நான் என்ன பெரிய அளவில் நான் ஒன்றும் கிடையாது. ஆனால் இப்போது இஸ்லாத்தை வந்ததுக்கப்புறம் நான் எந்த இடத்துல ஓப்பனாக பேசுகிறேன், தைரியமாக பேசுகிறேன். எனக்கு யாரை பார்த்தும் சரி அவங்க பெரியவங்கன்ற எண்ணமே கிடையாது. இஸ்லாத்துக்கு வந்ததுக்கப்புறம் நான் இதில் தன்மானத்தோடு வாழ்கிறேன். இந்த மார்க்கம் எனக்கு சுயமரியாதையோடு எப்படி வாழணும்னு கற்றுக் கொடுத்துருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். இந்த மார்க்கத்தை என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இஸ்லாத்தை பற்றி ஒவ்வொரு மனுஷனும் தெரிஞ்சுக்கணும். கடவுள் அப்படின்றதுக்காக கூட நான் சொல்லலை, உங்களுடைய சுயமரியாதை எதில் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும்னு யோசிச்சு பாருங்கள். இந்த குரான் அதை முழுமையாக உங்களுக்கு தருது, சரிங்களா? வாழ்க்கையில் எல்லா மனுஷனும் ஒரே ஒரு வாட்டியாச்சும் இந்த குரானை படித்து பாருங்கள், தயவு செஞ்சு சொல்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். வாய்ப்பளித்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ்.